போனோம், எங்கே போனோம்?
எங்கப்பா போகணும்? எங்கே போகணும்? கூப்பிடு, கூப்பிட்டு போ. எங்கே போகணும்? எங்கே போகணும்?
சரி உட்காரப்பு.
ம். அப்பாடா.
இப்போ எங்கே கையை பிடிச்சி கூட்டின்னு போச்சு?
என்ன எங்கே போகணும்? என்னாச்சு ஜோக்? என்னாச்சு? எங்கே போகணும்?
சைடு பாரு, பாரு ஆளை பாரு. ஆ எங்கே போகணும்? எங்கேயும் போக முடியாது. மணி என்ன தெரியுமா? என்ன கோவம்? யா, சரி எங்கே கூட்டு போகணும்? அப்பா கையை பிடிச்சி கூட்டின்னு போ.
ம், கூட்டு போ, கூட்டு போ. எங்கே எங்கே எங்கே?
ஆ கூட்டின்னு போ, கூட்டின்னு போ.
வா போகலாம், வா போகலாம். எங்கே போகணும்? வா.
பாட்டம் வரல, வாட்டம் வரல.
ஆ வா போகலாம், போகலாம் வா.
டேய் தகப்பா வா, நம்ம வாக்கிங் போகலான்றான் அவன். அண்ணன் படிச்சுட்டு இருக்கான்.
ம். எங்கே கூப்பிட்றாரு? நான் எங்கே போகணும்? எங்கே போகணும்? நீயே சொல்லு.
ஐயோ அப்பா கை போச்சு.
முனி
இப்போ கதை தரப்பு, கதை தரப்பு. அவன் எங்கே கூப்பிடுறான் இப்போ?
எங்கே போகணும்? எங்கே போகணும்?
நீ போ, முன்னாடி போ.
ம்.
இப்போ சாவி கற்றுக்கிட்டு போய் நிற்க போகிறான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அண்ணன்கிட்ட போகிறான்.
எங்கப்பா போகணும்?
எங்கே கிச்சனுக்கு போகிறானா?
தெரியல.
ஏ அப்போ இது சாவி கொத்து எடுக்க சொல்லுதுப்பா. சா லைட்டு போடு, சாவி கொத்து எடா. இப்போ அதுக்கு தான் அது கேட்குது. சாவி கொத்து தானே இப்போ நீ எடுக்க சொல்கிற? ஐயோ அது சிரிப்பை பாரு. என்ன பிரச்சனை? ஆ எங்கே போனோம்? சரி நான் போகிறேன். போ, வெளியில் போ. நீ உங்கள் அப்பாவும் போயிட்டு தூங்குங்க போங்க.
அங்கே நிற்கிறாரு போகிற இடத்துக்கு.
எங்கே போகணும்? மணி என்ன தெரியுமா? மணி பத்தே கால். எப்படி மணி பத்தே கால். இந்த நேரத்தில் உனக்கு வாக்கிங் தேவையா? ஆ பட்டு பட் ராஸ்கோல். வா பால்கனிக்கு போகலாம், வா வா போகலாம். ஆ மணி பத்தே கால். இந்த நேரத்துக்கு ஈ காக்கா கூட இருக்காது இந்த ரோட்டில்.
குளிருதுல பயங்கரமாக காற்றுல அடிக்குது பாருங்க.
போங்க போங்க போங்க.
காற்று ஓவரா அடிக்குது. குளிருது, குளிருது, பனி ஓவரா பெய்யுது, குளிருது, பார்த்து போங்க.
எதுக்கு இப்போ குளிருது? தம்பி என்ன பண்ணுறாரு? ஐயோ இங்கே பாருடா, பார்த்துக்கோப்பு. என்ன இருந்துச்சு? நான் கவனிக்கல. என்ன
அங்கேயும் ஏதாவது இருந்திருக்கலாம்,
எப்படி வேகத்தில் கிராஸ் ஆகி போகுது பாரு.
இருந்த ஸ்மெல் இருந்திருக்கும், அதனால ஓட ஆரம்பிக்குது வேகமாக.
எப்ப என்ன பாருக்கு? ஐயோ எனக்கு வேற அவர் பேய் இருக்குன்னு சொன்னாரே, அதுலேருந்தே இந்த பக்கம் வரணும்னா அதுலேருந்தே மேக்ஸிமம் வரதே இல்லை. ரெண்டு மூணு நாள் ஆச்சு நான் மேலே வந்து. என்ன ஆ சுவிட்சு போறியா? போ, போயிட்டு வரணும்னா சீக்கிரமா.
அப்பே அழகா இருக்கு அப்பே. நான் இன்னைக்கு தான் உண்மையாலுமே இதை ரசிக்கிறேன்னு நினைக்கிறேன்.
ரசிக்கிறாரா?
நான் ரசிக்கிறேன்.